பிரைஸுக்கு 2 ரூபாய்க்கு மேலே கொடுக்குறாங்க.
இல்ல, இது தவறான தகவல். நான் ஒண்ணு சொல்றேன். ஜிஎஸ்டி முழுவதுமாக அந்தந்த மாநிலத்திற்கு கொடுக்கப்படுகிறது. அதற்கு பின்பு சிஎஸ்டின்னு சென்ட்ரல்ல உள்ள இதுல வந்து 41% கொடுக்கப்படுகிறது. ஆக எல்லா மாநிலத்திற்கும் மத்திய அரசு இதற்கான திட்டத்தை அவர்கள் கொடுப்பதில்லை. அதற்கான ஒரு கவுன்சில் இருக்குது, ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்குது. அந்த ஃபோரத்துல தான் டிசைட் பண்ணி கொடுக்குறாங்க. நான் இன்னொன்னு கேட்கிறேன், இவங்க யூபிஏ கவர்மெண்ட்ல இருக்கும் போதை விட இப்பொழுது அதிகமாக தமிழகத்திற்கு வருகிறது. யூபிஏ கவர்மெண்ட்ல இருக்கும்போது தமிழக நலனை இவர்கள் எதுவுமே பாதுகாக்கலன்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி இருக்கிறார்கள். முல்லை பெரியார் பிரச்சனை இன்னைக்கு கூட மாநில தலைவர் அங்கே உள்ள துணை முதலமைச்சர் தமிழகத்திற்கு வந்தா கருப்பு கொடி காண்பிப்போன்னு ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். ஏன் சொல்லி இருக்கிறார்? ஏனென்றால் மேகதாதுவில் அணை கட்டியே தீர்வோம் என்று கர்நாடகாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் சொல்கிறது. இன்னைக்கு இல்லாத ஒரு தொகுதி வரைமுறை பிரச்சனையை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு மாநிலமாக பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி இருக்கின்ற ஸ்டாலின் காவிரி பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏன் ஒரு குழுவை கர்நாடகாவிற்கு அனுப்பவில்லை? முல்லை பெரியாறு பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏன் உங்கள் குழுவை நீங்கள் கேரளாவிற்கு அனுப்பவில்லை? ஆக தமிழக பிரச்சனைக்கு உங்க குழு போக மாட்டாங்க. இல்லாத பிரச்சனை. மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், தமிழகம் பாதிக்கப்படாது அப்படின்னு. அப்படியே அறிவிக்கப்பட்டால் கூட அது பாராளுமன்றத்துல விவாதத்திற்கு வரலாம். அதே மாதிரி அங்கே மேல உள்ள தலைவர்கள் எல்லாம் சர்வ கட்சி கூட்டத்துல விவாதிக்கலாம். இல்லாத ஒரு பிரச்சனைக்கு உங்களது பாராளுமன்ற உறுப்பினர்களின் குழுவையும் அனுப்பி கொண்டிருக்கிறீர்களே. இன்னைக்கு முல்லை பெரியார் பிரச்சனை அவர் உயர் நீதிமன்றத்திலே நமக்கு எதிராக கேரள அரசு கருத்து சொல்கிறது, அதற்கு குழு அனுப்புனீங்களா? காவிரி பிரச்சனை இன்னைக்கு கூட மேகதாதுல அணை கட்டியே தீர்வோம்னு சொல்றாங்க. மத்திய அரசு அதற்கு அனுமதி கொடுக்க மறுத்து கொண்டிருக்கிறது. ஆனா அதுக்கு குழு அனுப்புனீங்களா? ஆக தமிழக மக்களின் பிரச்சனைகளை பற்றியே இவர்கள் கவலைப்படாமல் வேறு மாநில பிரச்சனைகளை பற்றி இவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பதனால் தமிழக மக்கள் 2026ல ஒரு முடிவு எடுப்பாங்க. உங்களுக்கு கேரளாக்கு தானே குழு போகணும், போயிட்டு போங்க. கர்நாடகாவுக்கு தானே போகணும், போயிட்டு போங்க. தெலுங்கானாக்கு தானே போகணும், போயிட்டு போங்க. தமிழகத்துல இருந்து போயிட்டு போங்க. தமிழகத்தை மற்றவங்க பார்த்து கொள்வார்கள். தமிழக மக்களிடம் நேரடியாக வைக்கிற உங்க பாராளுமன்ற உறுப்பினர் யாரான்னு பார்த்திருக்கீங்களா? நன்றி சொல்ல வந்தாங்களா? உங்க பிரச்சனைகளை பார்க்க வந்தாங்களா? வரல. ஆனா இன்னைக்கு மாநில மாநிலமா போறாங்களாம் இல்லாத ஒரு பிரச்சனைக்கு. அதனால மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து நேத்து நீங்க பாத்தீங்கன்னா 100 இடத்துல ஒளிபரப்புறாங்களாம். எதுக்கு ஒளிபரப்புனாங்க? யாருக்கு ஒளிபரப்புனாங்க? சேருக்கு ஒளிபரப்புனாங்க.
எல்லா இடத்துலயும் செல்போன்ல வருது, தொலைக்காட்சியில வருது, மக்கள் வரி பணம். அப்ப விளம்பரம் தானே நீங்க பண்றீங்க. பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்கு முன்னாலே 100 இடத்துல நாங்க எல்லாத்தையும் நாங்க வந்து ஒளிபரப்புவோம் அப்படின்னு சொன்னா, அப்ப நீங்க எதை நோக்கி நீங்க பயணம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? சேருக்காக ஒளிபரப்புனாங்க 100 இடத்துல. இதுல மக்கள் வரிப்பணம் எவ்வளவு வீணாகி கொண்டு இருக்கிறது, விளம்பரத்திற்காக இவர்கள் எவ்வளவு வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இது வெற்று காகிதத்தோடு கூடிய பட்ஜெட் என்பதைத்தான் நாம சொல்லுவோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரூ போட்ட பட்ஜெட்டுக்கு ஓ போட முடியாத நிலையில் இருக்கிறது.